அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். யோசுவா 1:5 வாசிக்கலாம் யாராவது.
நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
அல்லேலூயா. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் மோசேயின் மறைவுக்கு பின்பாக ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த யோசுவாவுக்கு கொடுக்கிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அப்போ ஆண்டவர் இந்த யோசுவாவுக்கு ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னாலும் எதிர்த்து நிற்க மாட்டார்கள் என்பது அர்த்தமல்ல. யாரும் இந்த யோசுவாவை ஜெயிக்க முடியாது என்பதுதான் அர்த்தம். ஏன்னா இந்த மோசேயின் மறைவுக்கு பின்பாக இவர்கள் கானான் தேசத்திற்குள் போகும்போது பல யுத்தங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. பல யுத்தங்களை தாண்டி தான் அவங்க எங்கே போகணும், அந்த தேசத்திற்குள்ளாக போகணும். கிட்டத்தட்ட 32 ராஜாக்களுக்கும் மேலே அவங்க தாண்டி தான் அந்த யுத்தங்களை எல்லாம் கடந்து தான் அங்கே போகணும். அப்போ ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு யுத்தங்கள் வராதா அப்படின்னா நிச்சயமா யுத்தங்கள் வரும், போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும். ஆனால் அதில் நீதான்ப்பா ஜெயம் எடுப்பா என்பதை தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அங்கே யோசுவா மோசேயின் மறைவுக்கு பின்பாக ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் அங்கே யோசுவாவுக்கு கொடுக்கிறார். யோசுவா கூட அந்த பொறுப்பு வரும் என்று அவரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். நிச்சயமா அப்படி நினைத்து பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு முன்பாகவே தெரியாது. ஆனால் ஆண்டவர் இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுக்கும்போது அங்கே யோசுவாவின் இடத்துல சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக தோல்வியின் பாதைகளின் வழியாக நாம் கடந்து வந்திருக்கலாம். அநேக காரியங்களை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த யோசுவாவுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிற வாக்குத்தத்தத்தை நமக்கும் அவர் தர உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஏன்னா இந்த யோசுவா அதிகமான பயத்துல அந்த நேரத்துல இருக்கிறான், கலங்கி போய் இருக்கிறான். இந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆண்டவர் சொல்லுவார், நீ பலங்கொண்டு திடமனதா இரு என்று நான் உனக்கு கட்டளையிட வில்லையான ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அதிகமான பயத்துல அந்த யோசுவா இருக்கிறாரு.
அத்தனை லட்ச ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்றால், ஆமாம், லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஒரு சர்ச்சில் 200 பேரை வச்சு நடத்துறதுக்குள்ளே அந்த பாஸ்டர்ஸுடைய உயிர் போய் தான் திரும்பி வருது. ஆமாம், நான் பாஸ்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு இல்லை. ஆமாம், நாங்கள் அந்த அநேக போதகர்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்கும்போது ஆமாம் அப்படிதான் இருக்குது. ஆனால் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை நடத்தி செல்வது என்பது மோசேக்கு எளிதாக இருக்கவில்லை. ரொம்ப கடினமான ஒரு பாதையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கும் அதே போல அந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை அந்த நேரத்தில் கொடுக்கிறாரு. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அவன் பல யுத்தங்களை சந்திக்க நேரிட்டது. ஆனாலும் கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்து அவனுக்கு ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், நாம் சந்திக்கிற பாடுகள், இந்த நாட்களில் நாம் கடந்து போகிற பாதைகளை எல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதன் நடுவிலும் நமக்கு அவர் ஜெயத்தை தர உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அவர் ஜெயத்தை தருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு நாளும் நம்மை அவர் தனித்திருக்க விடுகிற தெய்வம் அல்ல. மனிதர்கள் ஒருவேளை நம்மை தனித்து விட்டிருக்கிற அனுபவத்திற்கு நேராக நாம் கடந்து போயிருக்கலாம். நம்ம என்ன செய்யறதுனே தெரியாத பாதைகளின் வழியாக கூட இந்த நாட்களில் கடந்து போயிருக்கலாம். சில நேரங்கள்லாம் அந்த சின்ன வயசுல இத்தனை பாடுகளின் வழியாக நான் கடந்து போகணுமான்லாம் சில நேரங்களில் நமக்கு தோன்றி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை விட்டு என்ன பண்ணலை, விலகலை. மனிதர்கள் விலகி இருக்கலாம், நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர்கள் விலகி இருக்கலாம், ஆனால் கர்த்தர் விலகலை. இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் இத்தனை வாக்குத்தத்தங்களை கொடுக்க என்ன காரணம் என்று சொல்லி நாம் அதே அதிகாரத்தில் 8வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கு 7-8 வாசிப்போம். 7-8.
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கப் பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அல்லேலூயா. என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அங்கே ஆண்டவர் இந்த யோசுவாவுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. எப்பா, நான் உனக்கு ஜெயத்தை தர உண்மையுள்ள தேவனா இருக்கிறேன், நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். ஆனால் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நியாயப்பிரமாணம் மோசே உனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை எல்லாம் என்ன பண்ணிடாத, மறந்துடாத. அதன்படி செய்ய நீ என்ன பண்ணணுமா, பலங்கொண்டு திடமனதா இரு. எதின்படி செய்ய, மோசே கற்றுக் கொடுத்த காரியங்களின்படி, இந்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய நீ என்ன பண்ணணும், பலங்கொண்டு திடமனதாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் அங்கு இந்த யோசுவாவுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆண்டவர் இந்த யோசுவாவுக்கு சொல்றாரு, உனக்கு ஜெயம் வேண்டும்னா, உனக்கு வெற்றி வேணும்னா நீ என்ன பண்ணணும்? இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதன்படியெல்லாம் நீ செய்வாய் என்றால் உனக்கு நிச்சயமா நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன் வழியே நீ வாய்க்க செய்வாய். இன்றைக்கும் நாம் கடந்து போகிற எல்லா அனுபவங்களிலும் எல்லா பாதைகளிலும் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தர அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இரவும் பகலும் இதை நாம் தியானிக்கிறவர்களா இருப்போம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு சங்கீதம் 1வது சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருந்து அதில் பிரியமாயிருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இரவும் பகலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். அதுக்குன்னு இரவும் பகலும் இதோட கூடயா இருக்க முடியும் அப்படி இல்லை. இந்த வேத வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? இரவும் பகலும் நம்ம போகும்போதும் நம்ம வரும்போதும் ஒவ்வொரு நேரமும் அந்த வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? தியானிக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு 4 பக்கம் நம்ம இப்போ வாசிக்கிறோம் அப்படின்னா அந்த 4 பக்கத்துல இருந்து ஏதாவது ஒரு வசனம் நம்ம கூட கண்டிப்பாக பேசும். ஒரு வசனம் கூட பேசாதுன்னு சொல்ல முடியாது. இது ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்குது. இந்த வார்த்தைகள் நம்ம கூட கண்டிப்பாக பேசும். அந்த பேசுகிற அந்த ஒரு வசனத்தை என்ன பண்ணணும்? நம்ம அந்த நாள் முழுவதும் அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு தியானிக்கணும். எதற்காக அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த காரணத்துக்காக சொல்லப்பட்டிருக்குன்னு தியானிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு என்ன பண்ணுவார்? அவர் ஜெயத்தை தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த வேத வார்த்தைகளை நாம் தியானிக்கணும். அது மாத்திரமில்ல, உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இன்றைக்கு நம் வாயை விட்டு, நம்முடைய கைகளை விட்டு எது பிரியாதிருக்கிறதா இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. அப்போ நம்ம வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இந்த வேத வார்த்தைகள் என்ன பண்ணணும்? நம்முடைய வாயிலிருந்து ஒவ்வொரு நாளும் புறப்பட்டு வரணும். நம்ம பேசுகிற வார்த்தைகள் அநேகருக்கு ஆறுதலை கொண்டு வருகிற வார்த்தைகளா இருக்கணும். பைபிள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளா இருக்கணும். கேட்கிறவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும் வார்த்தைகளை நாம் பேசணும்னு சொல்லி எபேசியர்ல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்முடைய வாயின் வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்துகிற வார்த்தைகள் வரக்கூடாது, வீணான வார்த்தைகள் வரக்கூடாது. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 4 பேர் கூடி பேசுகிறோம் அப்படின்னா அந்த வார்த்தைகளை மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளோ இழிவுபடுத்தி பேசுகிற வார்த்தைகளோ இல்லாமல் அநேகருக்கு பிரயோஜனத்தை கொண்டு வரணும். பைபிளை பற்றி பேசுனா நிச்சயமாக அந்த வேத வார்த்தையை பற்றி பேசுனா ஒருத்தருக்காவது அது பிரயோஜனமாக இருக்கும். நம்ம படிக்கிற இடமா இருக்கலாம், நம்ம போகிற இடமா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் வேதனையோடு இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட கூட இந்த வார்த்தையை குறித்து நாம் பேச கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அப்போ முதலாவது ஒரு காரியம் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது, அவருடைய வேதத்தை நாம் வாசிக்கணும், தியானிக்கணும், அதன்படி நடக்கணும், அதை நம்முடைய வாழ்க்கையில பேசணும்.
பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தோல்வியே சந்தித்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேத வார்த்தை என்ன சொல்லுது? குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ நம்ம விசுவாசமான வார்த்தைகளை என்ன பண்ணணும்? அறிக்கையிடணும். நம்ம எக்ஸாம்லாம் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமில் என்ன மார்க் வரும்னு சொல்லி யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியும். ஆனாலும் நான் தோத்துருவேன், நான் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது? அறிக்கை செய்யக்கூடாது. நம்முடைய அறிக்கை எப்போதுமே எப்படி தான் இருக்கணும்? ஆமாம், பாசிட்டிவாக தான் அறிக்கை செய்யணும். உலக மனுஷன் சொல்கிறான், எப்போதுமே என்ன பண்ணுங்க? பாசிட்டிவாக அறிக்கை பண்ணுங்க. நம்ம எதை அறிக்கை பண்ணுறோமோ அதுதான் நடக்கணும். உலக மனுஷனுக்கு தெரியுது, ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு என்ன பண்ணல? தெரியல. அப்போ நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஒரு தேவ மனுஷன் இப்படியா அவருடைய பிரசங்கத்துல சொல்றாரு, உண்மையை பேசாதே, விசுவாசத்தை பேச. அதுக்குன்னு பொய் பேசணும்னு அர்த்தம் இல்லை. என்ன பேசணும்? உண்மை என்ன? நம்ம தோல்வியை சந்திப்போம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் விசுவாசம் என்ன? கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார் என்பது உண்மை. அப்போ நாம் விசுவாசத்தை அதிகமாய் அறிக்கை செய்ய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. முதலாவது ஒரு காரியம், இந்த வேத வார்த்தைகளை நம்ம வாசிக்கணும், தியானிக்கணும், அதை அறிக்கை செய்யணும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தர்றார். ரெண்டாவது ஒரு காரியம், யாத்திராகமம் 33:11 வசனம். யாத்திராகமம் 33:11.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
அல்லேலூயா. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சத்தியம், அதிகமாக நாம் கேட்கிற ஒரு காரியம்தான். அப்போ யோசுவாவுடைய வாழ்க்கையில முதலாவது நாம் பார்த்தோம், அவனுடைய வாழ்க்கையில வேதத்தை ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த வேதத்தை தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது உனக்கு வெற்றியை தருவேன். ரெண்டாவது இவனுடைய வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்த ஒரு காரியம், அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அப்போ தேவனுடைய ஜெபத்தின் மேல் வாஞ்சியுள்ள நபர்களாய் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு வெற்றியை தருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஜெபிக்கிற மனுஷன் ஒரு நாளும் தோற்று போனதாய் சரித்திரமே இல்லை. யாரெல்லாம் ஜெபித்திருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வெற்றியை பார்த்துருக்காங்க. அறகுறையா ஜெபம் பண்ணவங்க இல்லை, முழுமையாய் ஜெபித்தவர்கள் வெற்றியை பார்த்திருக்கிறார்கள் என்பது சரித்திரத்திலே ஆதாரம் இருக்கிறது. எத்தனையோ பரிசுத்தவான்கள் மணிக்கணக்காக ஜெபம் பண்ணி அவங்க வெற்றியை கண்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஜெபிக்க, நேரம் ஒதுக்கி ஜெபிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அதிகமாக நம்ம ஜெபம் பண்ணுவோம்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாம் கர்த்தர் ஜெயமாய் அவர் மாற்றுவார். அது படிக்கிற காரியங்களாக இருக்கலாம், வேலை செய்கிற காரியமாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் உங்களுடைய தோல்விகளை அவர் ஜெயமாய் மாற்ற அவர் உண்மை உள்ளவர். ஆனால் நாம் ஜெபத்தின் மீது வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கணும். அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். தேவ சமூகத்தின் மேலே அவனுக்கு இருந்த அந்த வாஞ்சை அவனை ஒரு தலைவனாய் மாற்றியது, அவனுக்கு வெற்றியை தேடி தந்தது. இன்றைக்கும் நாம் தேவ சமூகத்தின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருப்போம்னா, ஆண்டவருடைய ஜெபத்தின் மீது வாஞ்சையா இருப்போம், தேவ உறவின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருப்போம்னா, நிச்சயமா சொல்றேன், நமக்கு ஆண்டவர் ஜெயத்தை தர அவர் உண்மை உள்ளவர். நம்ம இந்த பொறுப்பு எனக்கு வேணும், எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், நம்ம ஜெபிக்க தேவையே இல்லை. நாம் தேவனோடு உறவாடும் பொழுது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாய் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். இந்த யோசுவா அவனை குறித்து சொல்லப்பட்ட ஒரே ஒரு காரியம், அவன் மோசேயின் பணிவிடை காரனாக இருந்த யோசுவா தான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாக, அவனுடைய அறிமுகம் எப்படி தான் இருக்கு? பணிவிடை காரன் என்கிற அறிமுகம் தான் இருக்கு. அவனை ஒரு தலைவனா எங்கேயும் அறிமுகப்படுத்தலை. அவனை வேற எந்த விதமான அறிமுகமும் அவனுக்கு இல்லை. அவனுடைய அறிமுகமெல்லாம் பணிவிடைக்காரன். இன்றைக்கு நமக்கு எந்த விதமான அறிமுகமும் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கலாம். எந்த விதமான டைட்டில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேலை வரும் பொழுது நிச்சயமாய் இதே யோசுவாவை குறித்து ஒரு நாளில் ஆண்டவர் ஒரு தலைவனாய் மாற்றி இந்த யோசுவாவை 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களும் யோசுவாவுக்கு பின்பாக வரத்தக்க அளவுக்கு கர்த்தர் என்ன பண்ணார்? அவனுக்குள்ள ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்தார் என்றால் அவன் தேவன் மீது வைத்திருந்த அந்த வாஞ்சை, இன்றைக்கு அதே வாஞ்சை நமக்குள் இருக்கும் என்றால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஜெயத்தை தர உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியம் நாம் பார்த்தோம், ஜெபிக்கிற மனிதனுக்கு அவர் வெற்றியை தருகிறார். இதே வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவன் பிரியாதிருந்தான். அப்போ தேவனுடைய ஜெபத்தின் மீது வாஞ்சை, மூணாவது தேவனுடைய ஆலயத்தின் மீது வாஞ்சை இருக்கணும். இன்றைக்கு ஆமாம் சபையில் அதிகமாய் ஆமாம் எல்லா காரியங்களிலும் செய்வது யார் தான்? வாலிபர்கள் அதிகமாக எல்லா பொறுப்புகளிலும் நம்ம இருக்கிறோம். எல்லா பொறுப்புகளிலும் அவங்க பயன்படுத்தப்படுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அதை வாஞ்சையோடு செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பின்னாட்களில் அதனுடைய பலனை அவர்கள் அறுவடை செய்வார்கள் என்பதில் நிச்சயமாய் துளியளவும் சந்தேகமே இல்லை. இன்றைக்கு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு ஊழியக்காரருக்கு கொடுத்தாலும் அதில் நிச்சயமாக 100 மடங்கு பலனை ஆண்டவர் தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த யோசுவா அவன் ஆசரிப்பு கூடாரத்தின் மீது வாஞ்சியாக இருந்தான். அது மாத்திரமில்லை, மோசேயின் பணிவிடைக்காரனாய் இருந்தான். இந்த ரெண்டும் அவனை நிச்சயமாய் உயர்த்தும் என்றால் இன்றைக்கும் தேவனுடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையாய் அவரை தேடி வருகிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். நிச்சயமாய் உங்கள் தோல்விகளை எல்லாம் ஆண்டவர் ஜெயமாய் மாற பண்ணுவார். இன்னைக்கு பணிவிடை ஊழியங்கள்லாம் வந்து வாலிபர்கள் அவங்க இருக்கிற எல்லாருமே மேக்சிமம் பணிவிடை ஊழியத்தில் இருக்கிறவங்க தான் இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு பொறுப்புகளும் நீங்கள் வாஞ்சையோடு செய்கிறவங்கள ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் நிமித்தம் பட்ட அன்புள்ள பிரயாசங்களை அவர் மறப்பதற்கு அநீதியுள்ள தேவன் அல்ல. இன்றைக்கு நாம் படுகிற ஒவ்வொரு பிரயாசங்களும் தேவனுக்காக ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட நம்ம அதை வாஞ்சியோடு செய்வோம்னா நிச்சயமாய் அதற்கான பிரதிபலனை ஆண்டவர் நமக்கு தருவார். என்னுடைய வாழ்க்கையில நான் அதை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஊழியனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நான் பார்க்குறேன். நான் பணத்தையோ மற்ற எந்த காரியமோ ஒரு ஆசீர்வாதமாக பார்க்கல. ஒரு ஊழியனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக தான் நான் நினைக்கிறேன். அப்போ நாம் கர்த்தருக்காக படுகிற ஒவ்வொரு பிரயாசங்களையும் ஆண்டவர் மறப்பதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஊழியங்களும் தேவ சமூகத்தில் வந்து தேவனுடைய ஆலயத்தின் மீது வாஞ்சியாய் கடந்து வருகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் கணக்கில் வைத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை அதற்கான பிரதிபலனை ஆமாம் சபையிலிருந்து கொடுக்காமல் இருந்தாலும் ஆண்டவர் அதை என்ன பண்ணுவார்? தருவார். சபையிலிருந்தும் கொடுக்கப்படும், இல்லைன்னு நான் சொல்லலை. அதே நேரத்தில் ஆண்டவர் அதுக்கு மேலாக தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அதனால நாம் முதலாவது நம்ம பார்த்த கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசித்து தியானித்து அந்த வார்த்தைகளை அறிக்கை செய்து அதன்படி நடக்கணும். ரெண்டாவது ஒரு காரியம், ஜெபத்தின் மீது தேவ உறவின் மீது வாஞ்சையா இருக்கணும். மூணாவது ஒரு காரியம், தேவ ஆலயத்தில் உள்ள காரியங்களில் நாம் வாஞ்சையா இருப்போம்னா நிச்சயமா நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில எல்லா தோல்விகளையும் ஆண்டவர் ஜெயமாய் முடிய பண்ணுவார். நீங்க நினைக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்துவார். இந்த யோசுவா 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனங்களை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் இந்த யோசுவாவை உயர்த்த முடியும் என்றால், இன்றைக்கு வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட உயர்வுகளை, அப்படிப்பட்ட மேன்மைகளை ஆண்டவர் தந்து நம்மை நடத்த அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு தியானித்த இந்த வார்த்தைகளின்படி நாம் நடப்போம் என்றால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். ஒரு ஊழியக்காரர் இப்படியாய் சொல்லுகிறார், அவர் ஆமாம் மரித்து போய்விட்டார். ஏசிய சர்ச்சுடைய ஃபவுண்டர் Pastor தாமஸ் அவர்கள் சொல்லும்போது, தேவனுடைய வேதத்தையும் தேவனுடைய பாதத்தையும் பிடித்தவர்கள் ஒரு நாளும் தோற்று போவதில்லைன்னு சொல்லி அவர் சொன்னார். தோற்றதில்லை என்று. இன்றைக்கும் தேவனுடைய வேதத்தையும் அவருடைய பாதத்தையும் நாம் பிடித்தவர்களாக இருப்போம் என்றால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நாம் தோற்று போக அவர் இடம் கொடாத ஒரு தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்து நடத்துவாராக. யாவரும் எழும்பி நின்று நாம் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் ஆமென் பேசின நல்வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த யோசுவாவினுடைய வாழ்க்கையில இருந்து சில காரியங்களை நாங்கள் தியானிக்க கிருபை தந்தீங்கப்பா. ஆண்டவரே, யோசுவா என்னும் வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவன் பிரியாதிருந்தான். அவன் தேவனுடைய ஆமேன் ஆலயத்தின் மீது வாஞ்சையா இருந்தானே. ஆமேன். அந்த யோசுவாவுடைய வாழ்க்கையில ஆமேன் அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தியானிக்கிற மகனாய் அதன்படி செய்கிற மகனாய் இருந்தாரே. ஹல்லேலூயா. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இன்றைக்கு தியானித்த காரியங்களின்படி நாங்கள் நடக்க, நாங்கள் அவைகளின்படியெல்லாம் செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க தகப்பனே. ஆமேன், ஆமேன். இந்த யோசுவாவுக்குள்ள இருந்த அந்த நல்ல குணாதிசயங்களை கர்த்தர் எங்களுக்குள்ளும் தந்து நீர் நடத்துவீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெருகச் செய்யுங்க தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொருவர் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் நன்றி தகப்பனே.
ஆமென், ஆமென். கலக்கத்தோடு வந்திருக்கிற, பயத்தோடு வந்திருக்கிற, எதிர்கால பயங்களோடு ஒருவேளை வந்திருக்கலாம். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாம ஒருவேளை திகைத்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு என்று நான் உனக்கு கட்டளையிடவில்லையா என்று சொல்லி ஆண்டவர் மறுபடியும் தம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிற கிருபைக்காக, தம்முடைய பிள்ளைகளோடு பேசுகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஜெயமாய் முடிய பண்ணுங்க. இதுவரை தோற்று போன காரியங்கள்ல மறுபடியும் ஒரு ஜெயம் உண்டாகட்டும் தகப்பனே. ஒரு ஜெயம் தந்து கர்த்தர் நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.